வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 83வது புகழாகும். இது ஒரு பொதுவான பாடலாகும். தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனதான இரத்த தன்பெனும் கனத்த பண்பிருந்தினிக்க பெண்களின் தயவோடு இலக்குற்றங்கமும் பழக்கிட்டன்புமங் கெடுத்த சொந்தமும் தளர்வாக புறத்திற்றங்கிருந்திழைக்க சஞ்சலம் புகப்பெற்றந்தகன் பகடேரி, புகப்பெற்றந்தகன் பகடேரி. புடைப்பட்டென்றன் முன் புயிர் பெற்றுஞ்சலும் பொறுப்பத்தும் பதம் பெறவாராய். கரத்திற்கன்றுடன் தரித்த சங்கரன், கரத்திற்கன்றுடன் தரித்த சங்கரன் கனற்கக்கும் கணம் புணர்வாழ்வே. கழித்து கும்பிடும் தினத்தில் பண்பரின், கழித்து கும்பிடும் தினத்தில் பண்பரின் கதிக்கு கண்படும் கதிர்மேவும். தரத்திற் தஞ்சம் பதித்து தஞ்சிடும் தவத்திற்கும்பரின் குறை தீர. தரத்திற் தஞ்சமும் பதித்து தஞ்சிடும் தவத்திற்கும்பரின் குறை தீர. தலத்திற் பங்களம் தரக்கன் குன்றமும் சலிக்க கொன்றிடும் பெருமாளே, சலிக்க கொன்றிடும் பெருமாளே. முருகா.